ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆமென். மனுஷனை நம்பாம கர்த்தரை மாத்திரம் நம்புகிற நல்ல நாட்களாய் மாறுவதாக. ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தைந்து. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
செழிப்பான்.
நல்ல வார்த்தை. நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிற கர்த்தரை நம்புகிறவன். அதுக்கு அர்த்தம் திறமையை நம்புகிறவன் அல்ல, அறிவை நம்புகிறவன் அல்ல, பணத்தை நம்புகிறவன் அல்ல, உறவினர்களை நம்புகிறவன் அல்ல, அரசியல்வாதியை அதிகாரி நம்புகிறவன் அல்ல, மந்திரவாதியை சோசியத்தை கூறிய ஒன்னையும் நம்பாமல் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிற ஜீவனுள்ள இயேசுவை நம்புகிறவன் நம்புகிறவனோ செழிப்பான். எரேமியால பதினேழாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்ல, அங்கே மனுஷனை நம்புறவன் எப்படி இருப்பான்னு அங்கே எழுதியிருக்கிறது. அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நியூ ஜெர்சியில் காட்டு பகுதியில் மழை இல்லை, பயங்கரமான வறட்சி. அந்த வறட்சி நேரத்தில் அப்படியே தீ பரவி கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமான காட்டு தீ ஏற்பட்டது. ஏன்னா வறட்சி. மனுஷனை நம்பினா நீங்கள் வறட்சியாக தான் இருப்பீங்க. மனுஷனை நம்பினா நீங்கள் வறட்சியாக தான் இருப்பீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் வறட்சி மாறி வளர்ச்சி உண்டாக வேண்டும். ஆமென். வறட்சி மாறி வளர்ச்சி உண்டாகணும்னா மனுஷனை நம்பாதுங்க. நாசியில சுவாசம் உள்ள மனிதனை நம்புகிறதுக்கு அவன் எம்மாத்திரம். அவன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாட்களில் அவன் யோசனைகள் அழிந்து போகும். கர்த்தரையே தன்னை நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவன். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கட்டும். கர்த்தரை நம்பு, உனக்கு வராது வம்பு, அதுதான் தெம்பு, அது சாத்தான் மேல விடுற கம்பு. அல்லேலூயா. நான் பொதுவா அப்படி சொல்றது உண்டு, யானைக்கு தும்பிக்கை, நமக்கு நம்பிக்கை. ஹல்லேலூயா. நம்பிக்கை உள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் செழிப்பா இருப்பீங்க, சரீர பிரகாரம் செழிப்பா இருப்பீங்க. ஒன்னா சங்கீதத்தில் வாசிக்கிறோம்ல, இலையுதிராமல் தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுறாதிருக்கிற நல்ல மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எங்கே கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை நம்புவான், அப்படிதான் செய்வான். இரவும் பகலும் நல்ல காலத்திலும் உபத்திரவ காலத்திலும் கர்த்தரை நம்புவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுவான். கர்த்தர் நம்புங்கள், நீங்க செழிப்பா இருப்பீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். மனிதனை யாரையோ மன்னி ஆண்டவர் நம்புறதை மன்னிச்சிருங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க உதவி செய்யும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.